சிதம்பரம் துக்குடி ஆடூரில் சத்குணாகர தயாம்பர சுவாமிகள் சபாபதி சிவாச்சாரிய சாமி அவர்கள் சுபகுண நடன விபவ சந்நிதிக்கு பார்வதிபுரத்திலிருந்து வள்ளல் பெருமான் எழுதிய திருமுகம் மூணு ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டு. சிவமயம் சத்திய கியான் ஆனந்த ஸ்வரூப சாசக்கர சுத்த சிவகுல சிவாச்சார சிவானுபவ சிவ பிராமணோத்தம சிவத்துவ போதக சிகாமணிகளக சுவாமி அவர்கள் பரம கருணாம்பர பத்ம பாத யுகல சந்நிதிக்கு அடிமை பக்தி பூர்வமாக அனந்த முறை தண்டனிட்டு செய்து கொள்ளும் விண்ணப்பம். சுவாமிகள் கடாசித்தருளிய நிருபத்தை பூசித்து வாசித்தறிந்தேன். அந்த நிருபத்திற்குறித்தபடி சிவபுண்ணிய திருவிழாவை தரிசிக்கும்படி பிரயாண சித்தனாயிருந்தேன். இத்தருணத்தில் இந்த பார்வதிபுரத்தில் பிராமணர் இருவர்களுக்கு ராஜாங்க விவகார வழியில் ஒரு பெரிய ஆபத்து நேரிட்டு அவர்களை பிடித்து கொண்டு போயிருக்கிறார்கள். அவர்கள் இத்தருணத்தில் எழுதிய கடிதம் வந்து இங்கு கூடிய வரையில் அவர்கள் விஷயத்தில் சகாயம் செய்தால் உயிர் வாழ்வோம், இல்லாவிடில் உயிரிழந்து விடுவோம் என்று பரிதவித்து.